பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, தயவு செய்து சீமான் தரப்பினரினுடைய வழக்கை மட்டும் விசாரணைக்கு எடுத்துக்காதீங்க, அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்யுங்க என்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய தரப்பின் மூலமாக அரசு தரப்பு வந்து இன்று கெஞ்சி இருக்கின்றது. எந்த வழக்கில் எதற்காக இதற்கு கெஞ்சியது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வர இருக்கின்ற ஏழாம் தேதி திருச்செந்தூர் குடமுழுக்கு நடக்க இருக்கின்றது. அந்த குடமுழுக்கினுடைய நிகழ்வு அனைத்து நிகழ்வுகளும் தமிழ் வழியிலேயே நடத்தப்பட வேண்டும் என்று நாம தொடுத்த வழக்கில் இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு இந்த அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து இல்லை இல்லை இந்த வழக்கை நீங்கள் தள்ளுபடி செய்யுங்க, சீமான் தரப்பினருடைய வழக்கை நீங்கள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பது போல வாதாடி இருக்கிறாங்க. அந்த வழக்கினுடைய போக்கில் நீதியரசர்கள் என்ன சொன்னாங்க, என்ன பண்ணாங்க, எதற்காக இந்த அரசு தரப்பு வந்து வழக்கை வந்து வாதாடாமல் டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னெல்லாம் கேட்டது என்று பார்ப்பதற்கு முன்னாடி, இதே மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் மூலமாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதே போன்றதொரு வழக்கில் கவுண்டர் அஃபிடவிட்டை தாக்கல் செய்த அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து கோயிலினுடைய குடமுழுக்கின் அனைத்து நிகழ்வுகள்லையும் நாங்கள் தமிழ்லேயே நடத்துகிறோன்னு நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாய்மொழி உத்தரவாக வந்து நீதியரசர்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ நீதியரசர் என்ன சொல்றாருன்னா, வாய்மொழி உத்தரவாக இதை சொல்லக்கூடாது, நீங்கள் இந்து சமய அறநிலையத்துறை சார்ந்த ஆணையரிடமிருந்து ஒரு ரிட்டன் டாக்குமெண்ட்டாக நீங்கள் ரெடி பண்ணிட்டு வந்து நீங்கள் அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணுங்க, இந்த வழக்கின் போக்கை வருகின்ற இரண்டாம் தேதி நாம் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்ன நிலையில நம்முடைய இன்னொரு வழக்கானது இன்று விசாரணைக்கு வந்தது. இன்று விசாரணைக்கு வந்த இந்த வழக்கை தான் விசாரிக்கவே கூடாது, நீங்கள் தள்ளுபடி செய்யுங்க அப்படின்னு அரசு தரப்பு வந்து வாதிட்டதோடு மட்டுமல்லாமல் இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு கவுண்டர் அஃபிடவிட்டை இந்த தா மனுவில் வந்து தாக்கல் பண்ணியிருக்கு. இந்த மனுவில் தாக்கல் பண்ணியிருக்கிறது அந்த கவுண்டர் அஃபிடவிட்டில் சொல்லியிருக்கிற முக்கியமான செய்தி என்னங்கிறத முதல்ல படிச்சுட்டு அதன் பிறகு இந்த அரசு வந்து எதற்காக சீமான் அவர்களுடைய தரப்பினர் வழக்கை விசாரிக்காதீங்கன்னு கேட்டுக்கிச்சு, ஏன் இதோடைய கேள்விகளை இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிச்சு என்பதை நாம் பார்ப்போம். முதல்ல நமது மனுவிற்கு கவுண்டர் அஃபிடவிட் தாக்கல்ல என்ன செய்தியை வெளிப்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நமது வழக்கில் கவுண்டர் அஃபிடவிட்டை தாக்கல் செய்த இந்த அரசு தரப்பு ஏழு முக்கியமான புள்ளிகளை சொல்லியிருக்கு. ஏழு முக்கியமான புள்ளிகளில் இந்த ஃபிஃப்த் ரெஸ்பாண்டன்ட் அப் டெம்பிள் அப்படிங்கிறது வந்து கோயிலுடைய நிர்வாகத்தை சொல்லுது. கோயில் நிர்வாகம் என்னென்னதை செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நீங்க வந்து இது ஏற்கனவே இந்த பெட்டிஷனருடைய ப்ரேயருக்கு வந்து சூட்டபிளாக இருக்கிறதுனால நீங்க நீக்கல் செய்யுங்கன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, அதுக்கு வேற ஒரு காரணத்தை சொல்லிட்டு இந்த கவுண்டர் அஃபிடவிட்ல என்ன சொல்லியிருக்குன்னா, The fifth respondent temple respectfully submit the arguments have been made by this respondent to recite and chanting of பன்னிரு திருமுறைகள், திருப்புகழ் and Kandar Anubhuti and the complete recitation of the ancient Tamil Vedas with sixty-four Oduvars from seven A M to one P M and from four P M to nine P M from one ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு on the above said days Velvi Salai worship occurred fire ceremony. Therefore, in the fifth respondent temple administration have made effective arrangement to recite and chant of the Tamil uh, வேத மந்திரங்கள், அதுக்கு பன்னிரு திருமுறைகள் டூரிங் குடமுழுக்கு Vedas during Kudamulukku construction அப்படின்னு சொல்லியிருக்கு. இதெல்லாம் சொல்லிருச்சு, இதெல்லாம் நாங்கள் போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, therefore it is prayed that this honourable court pleased to dismiss the above uh, said writ petition filed in the இந்த நம்பரை மென்ஷன் பண்ணி pass such further or other suitable orders and thus uh, render justice அப்படின்னு கேட்டிருக்கு. இப்போ இந்த ஏழாவது பாயிண்ட், அதாவது ஏழாவது புள்ளி விவரத்தில் தாக்கல் செய்த பதில் மனுவினுடைய ஏழாவது புள்ளி விவரத்தில் அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, நாங்கள் ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலையும், ஏழு மணியிலிருந்து ஒரு மணியில வரலையும், மாலை நாலு மணியிலிருந்து ஒம்பது மணி வரலையும் யாகசாலையில் நாங்கள் இந்த திருப்புகழ், கந்தர் அனுபூதி, பன்னிரு திருமுறைகள் இதை வந்து ஓதுவதற்கு நாங்கள் வந்து ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒன்று. ஆனால் இந்த குடமுழுக்கில் இது வந்து ஒரு பகுதி, இது வந்து முதல் பகுதி. இன்னும் இரண்டு பகுதின்னு சொல்லக்கூடியது என்னன்னா, அந்த கருவறை மந்திரம், குடமுழுக்கு மேலே தண்ணியை ஊற்றும் பொழுது கருவறையில் என்ன மந்திரம் ஓதப்படுது அப்படிங்கிறதுக்கான விளக்கமும், அதே போல் கலசத்தில் தண்ணியை ஊற்றும் பொழுது இங்கே வந்து புனிதப்படுத்திருக்கிறாங்க இல்லையா, சாக்ரிஃபைஸ் எல்லாம் வந்து புது புதுச மந்திரங்களை ஓதி இந்த தண்ணியெல்லாம் புனிதப்படுத்தி வச்சிருக்கிறாங்க இல்லையா, இந்த தண்ணியை எடுத்துகிட்டு போய் கலசத்தில் ஊற்றும் பொழுது என்ன மந்திரங்கள் ஓத போகிறோம் அப்படின்னு கோயில் நிர்வாகம் இன்ன வரலையும் இன்னைக்கு இன்னைக்கு தாக்கல் செய்த பதில் மனுல கூட சொல்லலை சொல்லலை. இப்போ தமிழிலேயே குடமுழுக்கு, தமிழிலும் குடமுழுக்கு, இப்படியெல்லாம் வார்த்தை பிரயோகங்களெல்லாம் சொல்லிட்டு வருகின்ற இந்த நேரத்தில் சேகர் பாபு ரொம்ப தெளிவாக அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கு சொல்கிறேன், தமிழிலும் குடமுழுக்கு அப்படின்னு தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அவர் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இப்போ இதில் வந்து அரசு தரப்பு, அந்த காட்சி ஊடகங்கள் இதெல்லாம் வந்து தமிழிலும் குடமுழுக்கு, க தமிழிலும் குடமுழுக்கு அப்படின்னு சொல்லி பதில் சொல்லியிருக்கு. இப்போ வர இருக்கிற ரெண்டாம் தேதி தான் இதில் வந்து நீதிமன்றத்தில் இந்த அரசு என்னென்னத்தை ஒத்துக்க போகுதுன்னு தெரியல. அதே ரெண்டாம் தேதிக்கு முன்னாடியே ஒன்னாம் தேதியிலேயே குடமுழுக்குக்கான வேலைகள் எல்லாம் தொடங்கிரும். இப்படி தொடங்கி இருக்கின்ற இந்த குடமுழுக்கு வேலைகள்லேயே இந்த வேள்வி சாலையில் அறுபத்தி நாலு ஓதுவா மூர்த்திகளை வைத்து ஏதாவது ஒரு ஓரத்தில் நின்று ஓத விடுவாங்க. அந்த ஓத விடுகின்ற நேரத்தை முதற்கொண்டு இவங்க குறித்து வச்சுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி குடமுழுக்கு, ஏழாம் தேதியில காலையில் ஏழு மணிலேருந்து காலையில் ஏழு மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரலையும் சொல்றீங்க. ஆனால் ஏழாம் தேதியில குடமுழுக்கு நிகழ்வானது ஆறு ஐம்பதுக்கே முடிஞ்சிருது. ஆறு ஐம்பதுக்கே குடமுழுக்கு நிகழ்வு முடிஞ்ச பிறகு நீங்கள் ஏழு மணிக்கு மேலே எத்தனை மணி நேரம் ஓத விட்டா என்ன, ஓத விட வாட்டினா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதே போல தான் இந்த அடுத்து யாகசாலையில் இருக்கிறது வந்து முதல்ல பிரைமரி குண்டமாக, அடுத்து அந்த அலைடு மூர்த்திகள், அதாவது துணை சாமிகள், துணை மூர்த்திகளுக்கு வந்து உட்கார வச்சுக்கிறாங்களாங்கிறது அங்கே போனால் தான் தெரியும். அதே போல கோயில் நிர்வாகத்தால் அச்சடிக்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சி நிரல் பட்டியல்லையும் இந்த டீட்டெயில் எதுவுமே இல்லை. நாங்கள் இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரலையும் இன்னாருடைய ஓதுவாதல் நடக்குது அப்படின்னு எதுவுமே இல்லை. ஓதுவா மூர்த்திகளுடைய பேர் மதக்கொண்டு எதுவும் இல்லை. இப்படிப்பட்ட சூழல்ல தான் இன்னைக்கு விசாரணைக்கு வந்த நமது வழக்கை நீங்க தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று ஒத்த காலில் நின்றுருக்கு. ஏன் தள்ளுபடி? இப்போ எனக்கு வந்து இப்போ இதுல வந்து ஆறு வருட அனுபவம் இருக்கிறதுனால நான் ஒவ்வொரு முறையும் யோசிப்பேன். நாம கொண்டு போய் ரிட் பெட்டிஷனை கொடுக்கும் பொழுது மட்டும் நம்பர் மட்டும் டிலே ஆகிட்டே இருக்குது, என்னன்னு யோசிக்கிறதுக்கு தான் இன்னைக்கு நம்மளுக்கு பதில் கிடைச்சிருக்கு. இப்போ தஞ்சை பெருவுடையார் கோயில் குடமுழுக்குக்காக நாம போய் ரிட் பெட்டிஷன் கொடுத்த உடனேயுமே நம்ம கொடுத்ததுக்கு பின்னாடி கொடுத்த அந்த நம்பருக்கு, அதாவது பின்னாடி கொடுத்த ரிட் பெட்டிஷனுக்கு முன்னாடி நம்பர் ஆகி நமக்கு பின்னாடி ஆனிச்சு. அப்போ என்னடா காரணம் அப்படிங்கிறது வந்து நமக்கு புரியலை. எதற்காக இவங்க வந்து பின்னாடி நம்பர் பண்ணுறாங்க, நமக்கு பின்னாடி கொடுத்தவங்களுக்கு முன்னாடி எப்படி நம்பர் ஆகுது அப்படிங்கிற ஒரு வினா நமக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. அதன் பிறகு கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலில் வேற யாரும் போட்டியாளர்கள் இல்லை, நாம முதல்ல மனு கொடுத்தோம். நாம மனு நம்மளுடைய மனு வந்து முதல்ல வந்து விசாரணைக்கு ஆணுச்சு. அதன் பிறகு அதாவது நம்ம மனு கொடுத்ததுக்கு பிறகு நாலு நாள் கழிச்ச ஒரு ஒருத்தர் மனு கொடுக்குறாரு, அவருதும் விசாரணை ஆகி ரெண்டும் கப்பலாகி தீர்ப்பு ஆகுது. ஆனால் தீர்ப்பு வந்து என்ன எழுதப்படுதுன்னா, நம்ம மனு நம்ம ரிட் பெட்டிஷனுடைய மனுவில் வந்து தீர்ப்பை எழுதாம நமக்கு பின்னாடி கொடுத்தாங்க இல்லையா, நம்ம பின்னாடி கொடுத்த மனுவினுடைய ரிட் பெட்டிஷன் நம்பர்ல தீர்ப்பை எழுதுறாங்க. கடைசியில வந்து this ரிப்போர்ட், இந்த ரிப்போர்ட் வந்து இந்த வழக்குக்கும் இந்த என்ன சொல்றது ரிட் நம்பருக்கும் பொருத்தமானது அப்படிங்கிறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் பெட்டிஷனர் பேரு, யார் கொடுத்தாங்க, என்ன சுச்சுவேஷன், இது எதையுமே எக்ஸ்போஸ் பண்ணாத நீதிமன்றம் ஒரு பின்னாடி கொடுத்த அந்த ரிட் பெட்டிஷனுடைய நம்பருக்கு முன்னாடி எழுதி தீர்ப்பு எழுதுனுச்சு. சரி, இதெல்லாமே ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்மளுக்கு வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம். எதற்கு வந்து நாம முன்னாடி கொடுத்தோம், நம்ம வழக்கு முன்னாடி விசாரணைக்கு வந்துச்சு, ஆனால் தீர்ப்பு மட்டும் நமக்கு பின்னாடி கொடுத்த ரிட் பெட்டிஷன் நம்பரில் வந்து அசைன் ஆகுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது தான் இன்னைக்கு வந்து எங்கள் அப்பா புதருக்குள்ளே இல்லைன்னுட்டு இந்த அரசு தரப்பு வந்து பேசியிருக்கு. என்ன பேசியிருக்கு அப்படின்னு சொன்னால், இதுலையும் பார்த்தீங்கன்னா நம்ம சரியாக வந்து ஒரு ரிட் பெட்டிஷன் மனுவை இந்த திருச்செந்தூர் குடமுழுக்குக்கு நாம் தாக்கல் பண்ணது இருபதாம் தேதி தாக்கல் பண்ணோம். இருபதாம் தேதி தாக்கல் பண்ண மனு நமக்கு பின்னாடி தாக்கல் பண்ண மனுக்கள் எல்லாம் விசாரணைக்கு வந்த பிறகு நாம ரிட் பெட்டிஷன் மனுவில் வந்து இந்த இதை மாற்றி கொடுங்க, இந்த பேரை இப்படி கொடுங்க, அல்லது இதை இப்படி கொடுங்கன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சு மறுபடியும் ரீஅரேஞ்ச் ஆகி, அதாவது நாம் முன்னாடி கொடுத்திருந்தாலும் நம்மளுடைய ரிட் பெட்டிஷனுடைய மனு வந்து பின்னாடி வருது. இப்போ பின்னாடி வரும்பொழுது தே இந்த விசாரணை விசாரணையும் பின்னாடி வருது. இப்போ பின்னாடி வந்த விசாரணையில் அரசு தரப்பு என்ன சொல்லுதுன்னா, அதாவது இந்த மனுதாரனுடைய முதன்மை மனுதாரர் ஒருத்தர், இந்த கோயிலில் மனு கொடுத்தவர் ஒருத்தர், இப்போ கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தவர் ஒருத்தர், அதனால இந்த வழக்கை நீங்கள் தள்ளுபடி செய்யணும். அதாவது ஒரு ஆர்கனைசேஷனுடைய ஹயரார்கி தெரியுமா தெரியாதா அப்படின்னு தெரியல அந்த வாதாடின வழக்கறிஞருக்கு. மாநில ஒருங்கிணைப்பாளர் அவர் வந்து அங்கே இருக்கிற மாவட்ட பொறுப்பாளர்கிட்ட சொல்லி இந்த வழக்கு சம்பந்தமாக கோயிலில் போய் ஒரு மனு கொடு, அங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லி இந்த வழக்கு சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு மனு மனு கொடு, மனுவில் வீரத்தமிழர் முன்னணி பேரில் கொடு அப்படின்னு தான் சொல்லியிருப்போம். வீரத்தமிழர் முன்னணி பேரில் தான் மனு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த வழக்கில் அந்த மனுவினுடைய வீரத்தமிழர் முன்னணியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் இருக்கிற அவர் எல்லாம் சேர்ந்து தான் அந்த வழக்கு கொடுக்குறோம். அப்போ அந்த வழக்கில் உள்ள தன்மையை குறித்து விசாரிக்க வேண்டுமே தவிர வழக்கு கொடுத்தவரே போய் மனு கொடுக்கல அப்படின்னு சொன்னால் ஒரு ஆர்கனைசேஷன் செட்டப்பை பற்றி எதுவுமே தெரியாமல் இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. மேலும் குறிப்பாக அதாவது இதெல்லாம் வந்து நீதிமன்றத்தில் அவங்க வெளிப்படையாக பேச மாட்டாங்க. இருந்தாலும் அங்கே இருக்கிற அரசு தரப்பு வழங்கறிக்கை வழக்கறிஞருக்குள்ள பேசிக்கிட்ட செய்தி என்னன்னா, இந்த தீர்ப்பை எப்படியும் ஒரு தீர்ப்பு கொடுக்க போறாங்க, எப்படியும் வந்து தமிழ்ல வந்து குடமுழுக்கு செய்ய முடியாதுன்னு தீர்ப்பு வரவே வராது. அப்படி வந்துச்சுன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேடம் வந்து கலைக்கப்பட்டிருக்கும். நம்ம இவ்வளவு சிரமப்பட்டு தான் இந்த தீர்ப்பை வாங்க போறோம்னு இருக்கோம். அப்படி வர்ற தீர்ப்பு கூட நாம் தமிழர் கட்சியினுடைய தரப்பினர் பெற்ற தீர்ப்பாக இருக்கக்கூடாது, இது வேற யாரோ ஒருத்தர் போட்ட மனுவில் கொடுத்த தீர்ப்பாக இருக்கணும். இப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கு வந்து அந்த ரிட் பெட்டிஷனும் அதே நாளில் விசாரிக்கப்பட்டா இந்த தீர்ப்பு வந்து அவர்களுக்கும் சேர்த்து வாங்கின தீர்ப்பா வந்து பேருக்கு போயிடும். அதனால நாம் தமிழர் கட்சியினுடைய தரப்பினர் தொடுத்த அந்த ரிட் பெட்டிஷனை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு இந்த நீதிமன்றத்தில் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து வாதாடி இருக்கிறாரு. என்ன பெரிய ஒரு உயர்ந்த எண்ணம் பார்த்தீங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாம் தமிழர் கட்சியின் மீதும் அண்ணன் சீமான் அவர்கள் மீதும் இவ்வளவு பெரிய பயம். அதாவது நீதிமன்றத்தில் போய் கூட நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் வழக்கை வந்து நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடாது, ஒருவேளை இந்த வழக்கில் வந்து வெற்றி பெற்று விட்டால் அந்த பேரு கூட நாம் தமிழர் கட்சிக்கு போயிடக்கூடாதுன்னு ரொம்ப தீவிரமா இந்த வேலையை செய்கிறாங்க அப்படிங்கிறது அங்கே அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் உட்கார்ந்து பேசிக்கொண்ட அந்த இடத்துல இருந்து வந்த செய்தி. இப்ப இந்த நிலையில தான் இந்த வழக்கானது, நாம தொடுத்த இந்த வழக்கானது வருகின்ற இரண்டாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இரண்டாம் தேதியில இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு நாம கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் அரசு தரப்புல இருந்து என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறது ரெண்டாம் தேதி தான் தெரியும். இருந்த பொழுதும் சீமான் தரப்பினர் தொடுத்த வழக்கை நீங்கள் விசாரிக்காதீர்கள், இதை தள்ளுபடி செய்யுங்கள், இந்த வழக்கின் வழக்கினுடைய போக்கு யாதோ ஒருத்தர் வந்து பெற்ற தீர்ப்பா இருக்கணும், நாம் தமிழர் கட்சிக்காரவங்க வந்து பெற்ற தீர்ப்பா இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த அரசு தன்னுடைய பய உணர்ச்சியை நீதிமன்றம் வரை சென்று காட்டியிருக்கின்றது என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.